إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மௌலிது ஓதிய ஸஹாபாக்கள், அங்கீகரித்த நாயகம், இவர்களுக்கு என்ன பிரச்சினை? இவ்வாறு தலைப்பிட்டு அப்துல்லா தாவூதி என்றொருவர் ஏறக்குறைய 10 நிமிடம் கொண்ட பதிவொன்றை யூடியூப் தளத்திலே பதிவு செய்திருக்கின்றார். நபியின் காலத்து இஸ்லாத்தை போதிக்கக்கூடிய எமது உத்தியோகபூர்வ கேள்வி பதில் குழுமத்திலே இந்த பதிவை முன்வைத்து இவர் கூறுவது சரியானதா என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. தென்னிந்திய பிரபல்யமான ஆலிமான பி ஜெயினுல் ஆபிதீன் இந்த மௌலிதை மறுக்கின்ற வீடியோ பதிவை எடுத்து காட்டிவிட்டு அவர் பற்றி ஒரு விமர்சனத்தை இவர் முன்வைக்கின்றார். குர்ஆனிலே ஹதீஸிலே ஆதாரம் இருக்கின்றதா என நியாயமான ஒரு கேள்வியை முதலிலே இவர்கள் கேட்பார்கள். அதனை காட்டிவிட்டால் சஹாபாக்கள் அதனை செய்தார்களா என்று அடுத்து கேள்வி தொடுப்பார்கள். சஹாபாக்கள் செய்தார்கள் என்பதை நிரூபித்து விட்டால் அதன் பிறகு அந்த ஹதீஸ் புகாரியிலே இருக்கின்றதா என கேட்பார்கள். இறுதியாக இவர்களுடைய தவறை திருத்திக் கொள்ளாமல் அறிவிற்கு முரண்படுகின்றது, குர்ஆனுக்கு முரண்படுகின்றது என கூறி ஹதீஸ்களையே மறுப்பார்கள், மக்களை ஏமாற்றுவார்கள் என்ற குற்றச்சாட்டை சுமத்திவிட்டுத்தான் இந்த மனிதர் சஹாபாக்கள் மௌலிது ஓதினார்கள் என்றும் நபி அவர்கள் அதனை தூண்டினார்கள் என்றும், எனவே அது மார்க்கத்திலே ஒரு நற்காரியம் என்ற தீர்ப்பை வழங்குகின்றார். பி ஜெயினுலாபிதீன் விடயத்திலே அவர் செல்லுகின்ற வழிகேடு பற்றி இவர் கூறியது முற்றிலும் உண்மையாகும். ஏன் அந்த பி ஜெயினுலாபிதீனே மார்க்கத்தை வளர்ப்பதற்கு பொய் பேசலாம் என கூறி மார்க்கத்தில் அவர் பொய்தான் பேசுகின்றார், ஏமாற்றுகின்றார் என்பதை அவரே ஏற்றிருக்கின்றார். இங்கே கேள்வி என்னவென்றால், அவர் மீது இந்த வழிகேட்டு குற்றச்சாட்டை சுமத்துகின்ற இந்த அப்துல்லா தாவூதி என்பவர் அதே பி ஜெயினுலாபிதீன் போன்று மார்க்கத்திலே மக்களை ஏமாற்றி இருக்கின்றார். இவ்வளவு தூரம் விளக்கம் கொடுக்கின்ற அவர் மௌலிது என்றால் என்ன, ஷிஅர் என்ற கவிதை என்றால் என்ன என்று தெரியாமல் இருப்பார் என்று நாம் நினைக்கவில்லை.
பி ஜெயினுலாபிதீன் எப்படி தான் இருக்கின்ற வழிகேட்டை நிரூபிப்பதற்காக இறுதியிலே தன்னுடைய அறிவிற்கு முரண் அல்லது குர்ஆனுக்கு முரண் என கூறி ஹதீஸை எப்படி மறுக்கின்றாரோ, அப்படி சஹீஹான ஹதீஸை மறுக்காத ஒரு குறைபாட்டை தவிர தாம் இருக்கின்ற வழிகேட்டை நிரூபிப்பதற்கு குர்ஆன் வசனத்தையும் ஹதீஸையும் தமக்கு ஏற்றவாறு அதனை திரிவுபடுத்துகின்ற கெட்ட செயல் இவர்களிடம் இருக்கின்றது. இதுதான் பி ஜெயினுலாபிதீனுக்கும் இவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். அந்த வழிகேடு இந்த விடயத்திலும் இவரிலே தெளிவாக வெளிப்படுகின்றது. சஹாபாக்கள் மௌலிது ஓதினார்கள் என நிரூபிப்பதற்கு ஆதாரங்கள் முன்வைக்கின்றார். மௌலிது ஓதினார்கள் என்பதற்குரிய ஆதாரங்களா அவை? கவிதை பாடினார்கள் என்பதற்குரிய ஆதாரங்களை முன்வைக்கின்றார். சஹாபாக்கள் என்ன, நபிவு கூட கவிதை பாடியிருக்கின்றார்களே. புகாரி முஸ்லிமிலே இதில் உள்ள ஹதீஸ்கள் உங்களுக்கு தெரியாதா? முதலிலே மௌலிது என்றால் என்ன? இவர் உட்பட நபி பிறந்த நாளை மார்க்கமாக கொண்டாடுவதுதான் மௌலித் என்பது அனைவரும் அறிந்த விடயம். ரபியுல் அவ்வல் பிறை 12 நபி பிறந்த தினம் என இவர்கள் கற்பனை செய்து கொண்டு, ஆதாரம் கிடையாது. ரபியுல் அவ்வல் பிறை 12 நபி அவர்கள் பிறந்தார்கள் என வஹியின் தெளிவான அறிவு இல்லாத, ஆதாரங்களின் அடிப்படையில் மார்க்கம் பின்பற்றாத இவர்கள் ரபியுல் அவ்வல் பிறை 12 நபி பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்கள். இதனைத்தான் மௌலிது என்றோ மீலாது நபி என்றோ கூறுகின்றார்கள். இதனை மார்க்கத்திலே நிரூபிப்பதற்கு சஹாபாக்கள் கவிதை பாடினார்கள் என்று எடுத்து காட்டிவிட்டால் போதுமானதா? தேவையான போது தாம் விரும்புகின்ற போது கவிதை பாடுவதென்பது, நபி பிறந்த நாளை நன்மை என மார்க்கம் கொண்டாடுவது இரண்டும் ஒன்றா? எவ்வளவு பெரிய ஏமாற்று செயலை இவர் செய்திருக்கின்றார். ஆதாரங்கள் காட்டும் அளவிற்கு இவர் போன்றவர்களிடம் அறிவு இருந்தால் மிக தெளிவான கேள்விகளாக, நாம் வஹாபிகள் அல்ல, நபியின் காலத்து இஸ்லாத்தை பின்பற்றி போதிக்கின்ற ஜமாஅத்துல் முஸ்லிமீனை சார்ந்தவர்கள். நபியின் காலத்தில் இருந்த ஜமாஅத் அது ஜமாஅத்துல் முஸ்லிமீன் மட்டுமேயாகும். பிற்காலங்களிலும் அதிலே இணைந்து கொள்ளுங்கள் என்ற ஹதீஸ் சஹீஹ் புகாரியிலே 3606வது இலக்கத்தில் இருக்கின்றது.
இங்கே நபி அவர்கள் மௌலிது ஓதினார்கள் என கூறி இவர் முன்வைக்கின்ற ஆதாரங்களில் முக்கிய ஆதாரம் சஹீஹ் புகாரியிலிருந்து எடுத்து காட்டுகின்றார். உண்மையில் அதிலே ஸஹாபாக்கள் மௌலிது என்ற இன்ன தினத்தில் தான் நபி அவர்கள் பிறந்தார்கள் என ஒரு நாளை நிர்ணயித்து அந்த நாளிலே கசீதா பாடினார்களா? எவ்வளவு பெரிய ஏமாற்று! இவர் எடுத்து காட்டும் போது 3040 என்ற இலக்கத்தை காட்டுகின்றார். ஆனால் உண்மையில் அந்த ஹதீஸ் சஹீஹ் புகாரியிலே 3212வது இலக்கத்தில் இருக்கின்றது. எப்படியோ ஹசான் பின் சாபித் அவர்கள் கவிதை பாடுகின்றார்கள். மஸ்ஜிதிலே கவிதை பாடுகின்ற இவர்களை பார்த்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதனை விரும்பவில்லை. உடனடியாக அந்த நபி தோழர், உங்களை விட சிறந்தவர் முன்னிலையிலே நான் கவி பாடியிருக்கின்றேன், என் சார்பாக நீங்கள் பதிலளியுங்கள் என கூறிவிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை கொண்டு நபி அவர்கள் என்னை உறுதிப்படுத்துமாறு அல்லாஹ்விடம் துஆ செய்தார்கள். இந்த ஹதீஸை நீங்கள் செவிமடுக்கவில்லையா என்று பக்கத்தில் இருந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சாட்சிக்கு அழைத்தார்கள். அவர்கள் ஆம் என கூறினார்கள். இப்போது கேள்வி என்னவென்றால், ரபியுல் அவ்வல் பிறை 12 நபி பிறந்த நாளை கொண்டாடுகின்றோம் என்று இந்த நபி தோழர் கொண்டாடினாரா? ரபியுல் அவ்வலில் தான் நபி அவர்கள் பிறந்ததாக நம்பகமான ஏதாவது அறிவிப்பு இருக்கின்றதா? பிறை 12 தான் அது நிகழ்ந்தது என்பதற்கு ஆதாரம் இருக்கின்றதா? குறைந்தபட்சம் கிறிஸ்துக்கு பின் 571வது ஆண்டில் தான் நபி அவர்கள் பிறந்தார்கள் என்பதற்கு அதற்காவது நம்பகமான ஆதாரம் இருக்கின்றதா? ஒட்டுமொத்தத்தில் மீலாதுன் நபி அல்லது மௌலிது ஓதுவது என்று ரபியுல் அவ்வல் பிறை 12 மார்க்கமாக இந்த பிறந்த நாள் கொண்டாடுவது ஒரு பித்அத்தாகும். இந்த பித்அத் மார்க்கத்திலே புகுத்தப்பட்டதன் பிறகு வயிறு வளர்ப்பவர்கள் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அதனை இன்னும் மெருகூட்டினார்கள். ஒட்டுமொத்தத்தில் இது ஒரு பித்அத்தாகும். நபியின் காலத்தில் இல்லாத, சஹாபாக்களோ முன்னைய அறிஞர்களோ செய்யாத ஒரு பித்அத்தாகும் என்பதே இதன் தீர்ப்பாகும். அவசரப்பட்டு விடாதீர்கள். இந்த தீர்ப்பை நாம் மட்டும்தான் வழங்குகின்றோம் என்று நினைத்து விடாதீர்கள். அதனையும் விட ஹிஜ்ரி 7ஆம் நூற்றாண்டின் ஆரம்ப காலத்தில் வாழ்ந்த இமாம் ஃபாக்கிஹானி என்ற மிகச்சிறந்த அறிஞர் இதே மீலாதுன் நபி, நபி பிறந்த நாள் கொண்டாடுவது பற்றி கேட்கப்பட்ட போது இந்த மேற்படி ஃபத்வாக்களை அவர்கள் எமக்கு எவ்வளவோ காலம் முன்னர் வழங்கி வைத்திருக்கின்றார்கள். எனவே ஒட்டுமொத்தத்தில் ஸஹாபாக்கள் கவிதை பாடினார்கள் என்பதற்குரிய ஆதாரத்தை முன்வைத்து மீலாதுன் நபி கொண்டாடினார்கள் என்று இவர் அதனை திரிவுபடுத்தி மக்களை ஏமாற்றி இருக்கின்றார். பித்அத்தை செய்ய வைப்பதன் மூலம் நரகின்பால் வழிகாட்டி இருக்கின்றார். இதுதான் இவருடைய இந்த தீர்ப்பு பற்றி சுருக்கமான குர்ஆன் சுன்னாவின் வழிகாட்டுதலாகும். எனவே ஸஹாபாக்கள் கவிதை பாடினார்கள், ஏன் நபி கூட கவிதை பாடினார்கள்? தவறான கருத்து இல்லாத விடயத்தை கவியாக பாடலாம் என்று இவர் இந்த பதிவிலே கூறுகின்றார். அது முற்றிலும் சரியான விடயம். கவி பாடுகின்றோம் என்ற பெயரில் நபி பிறந்த நாளை மார்க்கமாக கொண்டாடுவது அது ஒரு பித்அத்தாகும். நபி அவர்கள் கொண்டாடவில்லை, நபி தோழர்கள் கொண்டாடவில்லை, நேர்வழி நடந்த எந்த முஸ்லிம்களும் அதனை கொண்டாடவில்லை. ஒட்டுமொத்தத்தில் நபி அவர்கள் எந்த நாளில் பிறந்தார்கள், எந்த மாதத்தில் பிறந்தார்கள், எந்த வருடத்தில் பிறந்தார்கள் என்பதற்கு கூட சஹீஹான எந்த ஆதாரமும் கிடையாது. எனவே சஹாபாக்கள் மௌலிது ஓதினார்கள் என இவர் கூறியிருப்பது முற்றிலும் வழிகேடாகும். சித்தரிக்கப்பட்ட மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு தீர்ப்பு என்பதே இதன் உண்மை நிலையாகும்.